திமுக சொல்ல முடியுமா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மதத்தை தழுவியவர்கள் ஓட்டு வேணாம் சொல்லுவாங்களா? தேர்தல் வந்தால் வேஷம் போடுவாங்க, பட்சோந்தி மாதிரி. ஆனால் இந்த திமுக எப்படிப்பட்ட கட்சியாக இருக்குது? திமுக இருக்கிறவங்கள எப்படி இருக்கிறாங்க? திமுக ஒரு எம்எல்ஏ இருக்கார், இனிகோ இருதயராஜன் பேர், திருச்சியை சேர்ந்தவர். அவர் முழுக்க முழுக்க பாதிரியாராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. திமுக உண்மையான திமுக கட்சி. இவங்க திராவிடம் பேசுறதா இருந்தால் மதத்தை பேசக்கூடாது. எங்கெல்லாம் காங்கிரஸ் இல்லையோ அந்த நாடு நல்லா இருக்கும். நீ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் குண்டு வெடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாரத நாட்டுடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா நாடாளுமன்ற தேர்தல் வருகின்றது. பாரதம் விடுதலை அடைந்த பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் வித்தியாசமான தேர்தல். வாக்குறுதிகளை அள்ளிவிட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குகிற அரசியல் கட்சிகள் தேர்தல் முடிந்த பிறகுதான் ஏமாந்து விட்டோம் என்று தெரிகின்றது. அதற்காகவே இந்த விழிப்புணர்வு. குறிப்பாக தமிழகத்தில் தமிழகத்தில் ஒரு அணி திமுக கூட்டணி அணி, புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி. அவங்க என்ன சொல்றாங்க? தலைப்பே மதசார்பற்ற கூட்டணி. புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவில் சொன்னாலும் தமிழ்நாட்டில் மதசார்பற்ற கூட்டணி. இந்த வார்த்தைக்கு இந்த திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளுக்கு இந்த வார்த்தை என்னன்னு தெரியுமா? இல்லை ஓட்டு போடுற மக்களுக்காக இந்த வார்த்தை என்ன புரியுதா? யோசனை பண்ணி பாருங்க. மதசார்பற்ற அப்படின்னு என்று சொன்னால் எந்த மதத்தையும் சாராதவர், இதுதானே மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற கூட்டணி அப்படின்னா எந்த மதத்தையும் சாராம இருப்பதுதான். ஆனா இந்த மதசார்பற்ற கூட்டணி திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி? முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிற கூட்டணி. அதான் சொல்லணும். ஏன்னு சொன்னா அங்க இருக்கின்ற கூட்டணி மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க. இவங்க தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அரசியல் பிரிவு. கோயம்புத்தூர் குண்டு வெடிச்சதுக்கு பிறகு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கான கட்சி. முஸ்லீம் தான் இருக்கிறாங்க தலைவர், அதனுடைய எம்எல்ஏ ஜவஹர்ல தான் இருக்காரு, அவங்க தான் எம்பியா நிற்கிறாங்க. இந்த முஸ்லீம் எல்லாம் இருக்கிற கட்சி எப்படி வந்து மதசார்பற்ற கூட்டணி ஆகும்? அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், நம்முடைய பாரத நாடு பிரிவினைக்கு காரணமான அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு நிற்கிறாங்க. அதனுடைய தலைவர் இருக்கிறாங்க, அது வேட்பாளராக அந்த ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறாங்க. தொகுதி ஒதுக்கியாச்சு. இது ஒரு மதவாத கட்சி தானே. அப்போது இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது? இந்த நோக்கம் முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு அந்த திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, முஸ்லீம்களுடைய ஆதரவான கட்சி. ஆனால் இந்துக்களுக்கு ஆதரவு யாரும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு ஆறாவதாலும் இந்து மதத்தை பற்றி கேலி கிண்டல் பேசிட்டு தெரிகிறாரு. இன்னைக்கு கூட பேசிக்கிறாரு, ராமரை இழிவுபடுத்தி ராமரை வணங்க மாட்டோம் சொல்லிட்டு இந்த நாடு ஒரே நாடு இல்லைன்னு சொல்றாரு.
ஆனால் இந்த திமுக எப்படிப்பட்ட கட்சியாக இருக்குது? திமுக இருக்கிறவங்கள எப்படி இருக்கிறாங்க? திமுக ஒரு எம்எல்ஏ இருக்கார், இனிகோ இருதயராஜன் பேர், திருச்சியை சேர்ந்தவர். அவர் முழுக்க முழுக்க பாதிரியாராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. எல்லா சர்ச்சிலும் போய் பிரசங்கம் பண்ணுறாரு. அவர் முழுக்க கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துவ முன்னணியினுடைய பொறுப்பில் இருக்கிறாரு, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருடைய மக்களுக்கு சேவை செய்வார், கிறிஸ்தவ சேவை செய்வார். இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் சபாநாயகராக இருக்கிறவர், சபாநாயகர்னா எப்படி இருக்கணும்? தமிழகத்தினுடைய சபாநாயகர்கள்லாம் மிக பேர் பெற்றவர்கள், நிறைய நடுநிலைவாதிகள். அதே சபாநாயகர் இன்னைக்கு என்னவா இருக்கார்? அப்பாவு. அவர் கிறிஸ்துவ பாதிரியாக இருக்கார். கிறிஸ்துவ கூட்டத்தில் போய் சொல்கிறாரு, இது உங்கள் ஆட்சின்னு சொல்கிறாரு. அவர் கிறிஸ்துவ முழுக்க முழுக்க கிறிஸ்துவ மதத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மதசார்பற்ற கூட்டணி சொல்கிறார். இவங்க போய் சர்ச்சில் ஓட்டு கேட்கறது, மசூதியில் ஓட்டு கேட்கறது, இப்படி ஓட்டுக்காக, சிறுபான்மை ஓட்டுக்காக என்ன வேணால் செய்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மை என்ன பண்ணுறாங்க? இந்துக்களை இழிவுபடுத்துகிறாங்க, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் நாமெல்லாம் ஓட்டு போட்டுட்ருக்குறோம். என்னக்காக ஓட்டு போடுறாங்க நம்ம மக்கள்? இதெல்லாம் அறியாமல் தெரியாமல். மதசார்பற்ற கூட்டணி எந்த மதத்தையும் சேராமல் இருக்கணும் அல்லவா? திமுக உண்மையான திமுக கட்சி. இவங்க திராவிடம் பேசுறதா இருந்தால் மதத்தை பேசக்கூடாது. இவங்க கட்சி இப்போ கிறிஸ்துவ கட்சியாக மாறிடுச்சு. அப்போ நாம் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ஒவ்வொருத்தரும் வாக்களிக்கும் போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? முக்கியமான விஷயம், இந்த கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும். ஏன்னா போலி ஏமாற்று. காங்கிரஸ் கட்சி தான் இந்த நாட்டு பிரிவினைக்கு காரணமான கட்சி. இந்த காங்கிரஸில் இருக்கிறவங்க பூராமே அப்படிதான் இருந்தாங்க. ஒரு காலத்தில் சுதந்திரத்துக்காக போராடின காங்கிரஸ் நாடு பிரிவினைக்கு வழிவகுத்தது. இன்னைக்கு காஷ்மீரில் எவ்வளோ பெரிய முந்நூற்றி இருபது சரத்து இருக்கிற காஷ்மீர் அமைதி பூங்காவாக இருக்குதுன்னு சொன்னால் அங்கே காங்கிரஸ் இல்லை. எங்கெல்லாம் காங்கிரஸ் இல்லையோ அந்த நாடு நல்லா இருக்கும். இன்னைக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் குண்டு வெடிப்பு நிறைய பிரச்சனைலாம் வந்துட்டே இருக்கு. காரணம் என்ன? காங்கிரஸ் வந்தால் மீண்டும் கலவரங்கள் ஏற்படும், மதம் மோதல் வரும். இன்னைக்கு தமிழகத்தில் இந்த கூட்டணியெல்லாம் வைத்து மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். தமிழக மக்கள் ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள். தமிழகம் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் பூமி. இந்த மதசாற்றுவதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தெரியாது. உலகத்திலேயே அதிகமான இந்து கோயில்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அதிகமான கோயில், பல்லாயிரக்கணக்கான கோயில் இருக்குது. இது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவதரித்த பூமி இது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் மதசார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், யாரெல்லாம் இந்து மதத்தை பழித்து பேசுகிறார்களோ அவங்களை புறக்கணிக்கணும். திமுக தைரியம் இருந்தால் சொல்லணும், இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறோம், இந்து மதத்தை சார்ந்த ஓட்டு வேணாம்னு சொல்ல முடியுமா இவங்களால? திமுக சொல்ல முடியுமா? இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மதத்தை தழுவிகள் ஓட்டு வேணாம்னு சொல்லுவாங்களா? தேர்தல் வந்தால் வேஷம் போடுவாங்க, பட்சோந்தி மாதிரி. எப்படி கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் சண்டை, இங்கே வந்தால் ஒன்று சேர்ந்துக்குவான். இங்கே மாதிரி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று, இந்த பக்கம் பாலக்காடுக்கு கோயம்புத்தூருக்கு அந்த பக்கம் போனால் வெவ்வேறு. இப்போவே ராகுல் காந்தி தொகுதியில் கம்யூனிஸ்ட்காரன் ஆளை நிற்க வச்சுட்டான். யார் ஏமாளி? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளி.
அப்போ நாம் ஏமாறக்கூடாது. நாம் ஏமாறாமல் இருக்கணும் என்று சொன்னால் இந்த தேசத்தை, இந்த மதத்தையும் நம்முடைய நாட்டையும் நேசிக்கின்ற அவங்களுக்கு வாக்களிக்கணும். அதனால் இந்த மதசார்பற்ற கூட்டணியை புறக்கணிப்போம். நன்றி, வணக்கம்.